ஹாய், இப்போது சிக்கன் பரோட்டா சால்னா செய்ய போகிறேன். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். குக்கரில் தான் இப்போ செய்ய போகிறேன். குக்கர் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. அடுத்து ஸ்பைசஸ் சேர்த்துடலாம். நான் வந்து சோம்பு, பட்டை, கிராம்பு, லவங்கம் வந்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். பொரியட்டும். அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீள நீளமாக பிரியாணிக்கு கட் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிடுறேன். இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். நான் இதால் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். அடுத்தது தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அதையும் நல்லா மெலிசாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது ஆட் பண்ணிடலாம். இது ரொம்ப மசிஞ்சு வரணும்னு இல்லை, லேசாக வெந்தால் போதும். இப்போ அடுத்தது மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். தனி எப்பவுமே மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள்னா ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ நான் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், அதுக்கு மூணு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்தது மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிடணும். இருக்கட்டும். அடுத்தது சிக்கன் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். போ கொஞ்சம் போன்ஸோடு போட்டால் தான் இந்த சால்னாவுக்கு வந்து நல்லாயிருக்கும். போன்லெஸ்ஸாக சேர்த்தா நல்லா இருக்காது. இது நல்லா இந்த மசாலா கூட நல்லா சிக்கனில் நல்லா மசாலா இறங்குற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம்.
அடுத்தது சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது எல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ தண்ணி வந்து எதுவும் சேர்க்கக்கூடாது. அடுத்தது உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போவே உப்பு சேர்த்தாதான் இந்த சிக்கனில் வந்து நல்லா உப்பு நல்லா இறங்கி நல்லாயிருக்கும். சால்னாவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்றேன். நான் வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த டைம் வந்து நீங்கள் காரம் உப்பு எல்லாமே செக் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் ஒரு ஆஃப் பாயில் வந்து சிக்கன் வேகணும், இருக்கட்டும். இப்போ இந்த சால்னாவுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காயில் வந்து பின்னாடி வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும்ல, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். தேங்காய். அடுத்தது நான் ஒரு மூணு ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், அதுவும் சேர்த்துக்கிறேன். அடுத்தது ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், முக்கால் ஸ்பூன் சோம்பு. இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக நல்லா நைஸாக இருக்கணும். நல்லா அரைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ சிக்கன் வந்து பாதி அளவு வெந்துடுச்சு. அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் இதில் சேர்த்துடலாம். தேங்காய் வந்து எல்லாத்தையுமே இப்போ இதில் சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த திட்டத்தில் வந்து நமக்கு காரம் உப்பு பார்த்துக்கிட்டு தண்ணி வந்து இப்போ நீங்கள் நான் வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து வேணால் கூட குறைச்சி பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இப்போ குக்கரை மூடி போட்டு ஒரு விசில் வர வரைக்கும் இருக்கட்டும், அப்புறமா பார்க்கலாம். சால்னா ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சால்னாவுக்கு வந்து நம்ம சிக்கன் வந்து அதிகமாக போடக்கூடாது. போன்லெஸ்ஸோட போன்ஸோடு போட்டால் தான் நல்லாயிருக்கும். போன் போன்லெஸ் போட்டால் நல்லா இருக்காது, அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் வந்து இதில் கம்மியாக தான் போடணும் இந்த சால்னாவில்.